100 ரூபா, 200 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா, இப்படி பணத்தை வாங்கிட்டு நம்ம ஓட்டு போறோம்னு வச்சுங்க, அது வந்து ஒரு விபச்சாரத்திற்கு சமமானது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய உரிமை அப்படிங்கிறது வந்து ஓட்டு போடுவது நம்ம உரிமை. அதுவே வந்து யாருக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி யாரும் வற்புறுத்தக்கூடாது, நீ எனக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி வற்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லி சட்டமே இருக்கு. ஆனா வந்து இன்னைக்கு வந்து பணத்துக்காக நம்ம வந்து ஓட்டவே விற்கிறோம். இது வந்து ஒரு விபச்சாரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பணத்தை வாங்கி ஓட்டு போடுறது சரியா விபச்சாரத்துக்கு சமமானது. நீங்க வந்து இந்த வாக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மனசுக்கு யாரு சரின்னு வர்றாரோ அவர் நல்லவரோ கெட்டவரோ அடுத்த விஷயம். பணம் வாங்காம உங்களுக்கு மனசுக்கு சரின்னு படுறவருக்கு நீங்க வாக்களிங்க, அதுதான் உங்களுடைய உரிமை. இன்னைக்கு எக்ஸ் தளம் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து விசிகாவுடைய பொதுச் செயலாளர் வந்து வன்னியரசு என்ன பண்ணாருன்னா ஒரு போஸ்ட் போடுறாரு. அதுல வந்து என்ன பண்றாருன்னா ஒரு கால் வீங்கின மாதிரி ஒரு போஸ்ட் போட்டு, இது திருமாவளவனுடைய கால், இவர் வந்து பிரச்சாரத்துக்கு பல பிரச்சாரத்துக்கு போய் போய் வந்து உங்களுக்காக கால் வீங்கி அந்த காலோட நடக்க முடியாம பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காரு அப்படின்ட்டு ஒரு போஸ்ட் போறாரு. அதை பத்தி இன்னைக்கு பல விமர்சனங்கள் வந்துருக்கு. இது வந்து ஒரு அனுதாபத்திற்கு கூட போட்டுக்கலாம். அதை தான் இன்னைக்கு நம்ம video ல பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தூத்துக்குடியில் நிற்கிற கனிமொழி சரி, நீலகிரியில் நிற்கிற ஆ ராசாவும் சரி, இவங்கெல்லாம் வந்து சொல்லாத விஷயத்த வந்து ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் வந்து கேப்டனுடைய மகன் விஜய பிரபாகரன் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்படி என்ன விஷயம் அப்படின்னா, என்ன வெற்றி அடை செஞ்சா நானு விருதுநகர் தொகுதியில வீடு எடுத்து தங்கி உங்களுக்காக சேவை செய்வேன் அப்படிங்கிறது. இதையும் வந்து இன்னைக்கு நம்ம video பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண நம்மளுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் பல வீடியோக்கள் நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி நம்ம லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே வந்து பெல் பட்டனே ஆன் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு வந்து திருமாவளவனுடைய அந்த போஸ்டரை பார்த்த உடனே பல பேர் பல விமர்சனங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் விசிகாவை சேர்ந்த பல பேர் வந்து நம்மளுடைய தங்க தலைவர் வந்து மக்களுக்காக, அதாவது பிரச்சாரத்துக்காக போய் போய் கால்கள் வீங்க வீங்க வந்து கடினமான ஒரு வேலை பார்க்குறாரு, கடினமாக வந்து உழைக்கிறாரு. இவர் வந்து வந்து நம்மளுடைய தாழ்த்தப்பட்டவர்களுக்காக வந்து போராடக்கூடியதுக்காக வந்து இந்த எலெக்ஷன்ல போராடிக்கு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் பேசுனாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஐயா நீங்க வந்து 2022 வந்து வேங்க வயல் இருக்கு பார்த்தீங்களா, வேங்க வயல வந்து குடிநீர்ல மலம் கலந்துட்டாங்க. இப்படி மலம் கலந்ததை இன்ன வரைக்கும் 1.5 ஆண்டுகள் ஆச்சு. 1.5 ஆண்டுகளை வந்து இது வரைக்கும் வந்து யாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கவே முடியல. இதே வந்து பாகிஸ்தான் தீவிரவாதியோட கண்டுபிடிச்சலாம் போலுக்கு. இந்த வேங்க வயலில் நடந்த இவங்களை வந்து மலம் கலந்தவங்களை கண்டுபிடிக்க முடியல. அந்த மழை காலத்துல கண்டுபிடிக்க முடியாதனால ஒரு போராட்டம் பண்ணி இல்லை உண்ணாவிரதம் இருந்து அங்கே அந்த இடத்துல போராட்டம் எப்படியாவது கண்டுபிடிக்க சொல்லி உண்ணாவிரதம் இருந்து ஒரு கால் வீங்கியிருந்தா பரவாயில்ல. ஆனால் வந்து நீங்கள் பிரச்சாரத்துக்கு போய் தான் கால் வீங்குச்சு. அதே இது வந்து இதே வேங்க வயல் அந்த மக்களுக்காக நான் வந்து போராடினேன், நடையா நடந்தேன், மக்கள்கிட்டையும் அந்த அரசுகிட்டையும் இல்லை காவல்துறைக்கும் நடையா நடந்து என்னுடைய கால்கள் வீங்கிருச்சு அப்படின்ட்டா பரிதாபப்படலாம். நீங்க என்னமோ செஞ்சது என்னமோ பிரச்சாரத்துக்கு போனீங்க. சரி, பிரச்சாரம் நீங்க மட்டும்தான் போனீங்களா அப்படின்னா இன்னைக்கு தமிழகம் ஃபுல்லா வந்து தேர்தல் பிரச்சாரம் போய்க்கிருக்கு. எல்லா கட்சி தலைவர்களும் வந்து இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காங்க. பல பேர் வந்து தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காங்க. இப்ப ஸ்டாலின் சரி, உதயநிதி சரி, பிரேமலதா விஜயகாந்த், எல்லோரும் வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களும் பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காங்க. அவங்க கால்லாம் வீங்கலை, ஆனா உங்க கால் வீங்கிருக்கு. இதே இது வந்து நீங்க தமிழ்நாடு முழுவதும் போல, இதே இது வந்து சிதம்பரம் தொகுதியில மட்டும்தான் நீங்க பிரச்சாரம் பண்ணீங்க. எதுக்கு சிதம்பரம் தொகுதியில மட்டும் பிரச்சாரம் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தா, போன முறை வந்து விடிய விடிய உங்களுடைய வாக்குகள் எண்ணப்பட்டது. எதுக்குன்னா திருமாவளவன் தோத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இருந்தாலும் மறுபடியும் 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 வந்து என்ன ஆரம்பிச்சு கடைசியில வந்து ஒரு 2000 ஓட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி வந்துச்சு. இதே வந்து அவருக்கு ஒரு இழுக்கு மாதிரி ரொம்ப குறைந்த ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சவர் வந்து திருமாவளவன் அப்படின்ற ஒரு அவப்பெயரோட இருக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு அவப்பெயரா இருக்கு. அதை வந்து இந்த தடவை மாத்தணும் அப்படிங்கிறதுனால வந்து இன்னைக்கு முழுசா வந்து சிதம்பரம் தொகுதியில வந்து இறங்கிட்டீங்க. நீங்க இறங்கி உங்களுக்கு படிப்படியா ஒரு தெரு தெருவா ஒரு வீடு வீடா போய் நீங்க வந்து ஓட்டு கேட்டீங்க. அந்த ஓட்டு கேட்டது வந்து உங்களுடைய தேவைக்காக, அதாவது மக்களுடைய தேவைக்காக இல்லை, மக்களுடைய போராட்டத்திற்காக இல்லை, மக்கள்கிட்ட வந்து நீதி வாங்கி தருன்றதுக்காக இல்லை. நீங்க ஜெயிக்கணும், நீங்க வந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுனால நிறையா நடந்திருப்பீங்க. அதனாலதான் உங்க கால் வீங்கிருச்சு, உங்க சுயநலத்துக்காக கால் வீங்கிருக்கு, இதுல எப்படி பொது நலம் இருக்கும் அப்படின்ட்டு பல நெட்டிசன்கள் கேட்குறாங்க. அதுல பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா உங்களுக்கு உப்புச்சத்து இருக்கு, அந்த உப்புச்சத்து இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு கால் வீங்குது, அதே மாதிரி வந்து பல நோய்கள் உங்க உடம்புல இருக்கும் போல இருக்கு, அதனால நீங்க என்ன செய்றீங்கன்னா ஒரு நல்ல மருத்துவரை பார்த்து நீங்க செக் பண்ணுங்க, உங்க உடம்பு நிலை ரொம்ப மோசமா இருக்கு, நீங்க செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பல நெட்டிசன்கள் வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி பல நெட்டிசன் வந்து அதை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் போட்டது என்னமோ திருமாவளவனுடைய கால் வீங்கிருச்சு, அவர் வந்து பிரச்சாரத்துக்கு நிறையா நடந்து தவிச்சு உறக்கம் இல்லாம சரியான நேரத்தில் சாப்பிடாம பிரச்சாரம் பண்ணாரு. பிரச்சாரம் எதுக்கு பண்ணாரு? அவர் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதால பண்ணாரு. வேங்கைவயல் மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னா பண்ணாரு கிடையாது. இது ஒரு அனுதாப ஓட்டா வரலாம்ன்றதுக்காக விசிகாவுடைய பொதுச் செயலாளர் வந்து இன்னைக்கு வந்து அதை வந்து எக்ஸலத்தில் விடுறாரு.
சரி, இவர் தான் இப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தா, அதை பார்த்த உடனே விசிகாவை சேர்ந்த பல பேர் என்ன சொல்றாங்க, எங்க தலைவர் எங்க இனத்துக்காக வந்து எவ்வளவு தூரம் போராடி இருக்காரு அப்படின்ட்டு பல பேர் சொல்றாங்க. அதுவே வந்து மற்ற நெட்டிசன்கள் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு எக்ஸ் தளத்துல பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து விஜய் விருதுநகர் தொகுதியில விஜயகாந்துடைய மறு உருவம் அப்படிங்கிற விஜய பிரபாகரன் வந்து இன்னைக்கு பரபரப்பா வந்து பிரச்சாரத்துல இருக்காரு. அவர் எங்கிட்டாச்சும் வந்து தோற்கடிக்காம சொல்லி மாணிக் தாகூர் மூன்றாவது முறையாக கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலை வந்து இன்னைக்கு வந்து பிரச்சாரத்துல வந்து அவங்களுடைய அம்மா, அதாவது விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் வந்து பிரச்சாரத்துல முழுசா இறங்கியிருக்காங்க. அவங்க இறங்கினது மட்டும் இல்லாம அவங்க பல விஷயங்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, விஜய பிரபாகரன் வந்து திருமணமாகாமல் 32 வயசாயிடுச்சு, திருமணமாகாமல் உங்களுக்காக உழைக்க வந்திருக்காரு. அதே மாதிரி மட்டும் இல்லாம அவருக்கு திருமணம் நடந்தால் இதே விருதுநகர்ல தான் திருமணம் நடக்கும். அதே மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வெற்றி பெற்றவுடன் இதே விருதுநகர்ல வந்து வீடு எடுத்து தங்கி உங்களுக்காக திட்டங்கள் கொண்டு வருவேன், சேவைகள் செய்வேன் அப்படிங்கிறாரு. இதே இது பல எம்பிக்கள் வந்து அவங்க தொகுதியில் இல்லாம வேறு வேறு தொகுதியெல்லாம் நிற்கிறாங்க. இதே இது கனிமொழி இருக்காங்க, கனிமொழியெல்லாம் தூத்துக்குடியில நிற்கிறாங்க. இதே இது ஆராசா இருக்காரு, ஆராசா வந்து நீலகிரியில நிற்கிறாரு. அண்ணாமலை இருக்காரு, அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர்ல நிற்கிறாரு. இப்ப ராதிகாவோட சொல்லலாம், ராதிகாவும் அதே விருதுநகர்ல நிற்கிறாங்க. இந்த மாதிரி வேட்பாளர்கள் வந்து வேறு வேறு தொகுதியில நிற்கிறாங்க. அவங்க யாருமே வந்து இந்த வார்த்தையை சொல்லலை. அவங்க சொல்றதெல்லாம் வந்து என்னை வெற்றி பெற செய்தால் இதை செய்வோம் அதை செய்வோம் அப்படிங்கிறத விட, இவங்க வந்து திமுக காரங்க என்னன்னா அதிமுக குறை சொல்றது, பிஜேபி குறை சொல்றது, மோடியை குறை சொல்றது, இப்படி குறை சொல்லி தான் வாக்குகள் கேட்டுக்கிருக்காங்களே தவிர, எங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எங்களுக்கு வாக்களித்தால் நாங்கள் வந்து உங்க விருதுநகர் தொகுதியில இருந்து சேவை செய்வோம் அப்படிங்கிறாங்க. இந்த வார்த்தை கூட கனிமொழி ஒரு முறையோட சொன்னதில்ல. எனக்கு வாக்களித்தால் நான் தூத்துக்குடியிலே வந்து தங்கி இங்கே வீடு எடுத்து உங்களுக்காக நான் சேவை செய்வேன், உங்கள் திட்டங்கள் கொண்டு வருவேன்னு சொல்லல. ராசா அதே மாதிரி நான் நீலகிரியிலே வந்து வீடு எடுத்து தங்கி உங்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லலை. ஆனால் இந்த முறை வந்து விஜயபிரபாகரன் ஒரே தான் வந்து நான் இங்கே தான் தங்கி உங்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு பேசு பொருளாக தான் இருக்கு, ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா விஜயகாந்த் மேல இருக்கிற நம்பிக்கை இங்க வந்து விஜய் பிரபாகரன் மேலேயும் மக்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரேமலதா வந்து இன்னைக்கு வந்து பல இடங்களில் பிரச்சாரம் போகும்போது மதுரையில் அவனியாபுரத்தில் பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த பிரச்சாரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வெற்றி பெற்ற உடனே வந்து 5 வருடங்களில் வந்து என்ன வரும்னா, எங்க சொந்த காசு இருக்கு பார்த்தீங்களா, எங்க சொந்த காசுல ஒரு 30 லட்ச ரூபா வந்து பெண்களுக்காக செலவு செய்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. அதுவும் இல்லாம முதுகலை பட்டம் பெற்றிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த முதுகலை பட்டம் பெற்ற பெண்கள் வந்து ஒரு 60 பேரை வந்து நான் செலக்ட் பண்ணுவோம். அந்த 60 பேரை செலக்ட் பண்ண அந்த பெண்களை கூட்டுக்கு வந்து வருடம் வருடம் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 10,000 ரூபாய் வீதம் வந்து அவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறது சொல்றாங்க. விருதுநகர்ல வந்து மொத்தம் 6 சட்டசபை தொகுதி வருது. அந்த 6 சட்டசபை தொகுதியில வந்து என்ன வரும்னா, மக்கள் நீட் இன்னைக்கு வந்து நீட் எக்ஸாம்னு வந்துருச்சு. இந்த நீட் எக்ஸாம் வந்து நாங்கள் வந்து ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு பேச்சுக்காக சொல்லி பிரச்சாரம் பண்றாங்களே தவிர இன்ன வரைக்கும் யாருமே நீட் எக்ஸாமை ஒழிக்கல இல்லை, இனிமேல் ஒழிக்க முடியாது. அது வந்து பெர்மனெண்ட் ஆயிடுச்சு. அதனால என்ன பண்ணோம்னா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீட் எக்ஸாமுக்கான பயிற்சி முகாம் நாங்கள் கொடுப்போம். அதாவது அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கணும். அந்த பயிற்சி கொடுத்தாதான் அவங்க நீட் எக்ஸாம் வந்து ஒரு பெரிய முடியாத விஷயமா நினைக்காம நீட் எக்ஸாம் வந்து சாதாரண எக்ஸாம் மாதிரி ஆகும். அதுக்கான பயிற்சி கொடுத்து அவங்களுக்கான ஒரு அறிவு வளர்ச்சி கொடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் பெண்களுக்கு ஃபுல்லாக வந்து கணினி பயிற்சி, கம்ப்யூட்டர் பயிற்சி கொடுப்போம், தையல் பயிற்சி கொடுப்போம். எப்படி பெண்கள் வந்து தையல் கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி பயிற்சி கொடுத்து அதுக்கான மையங்களை கொண்டு வருவோம். அதே மாதிரி தையல் பயிற்சி கற்றுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பெண்களுக்கு ஃபுல்லாக இலவசமாக வந்து மிஷின், தையல் மிஷின் வந்து கொடுப்போம் அப்படிங்கிற விஷயத்துல ஃபுல்லாக வந்து பிரேமலதா வந்து பிரச்சாரத்திலே சொல்றாங்க. இது வரைக்கும் வந்து எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மோடி வந்து இந்த தவறு செய்தார். அதே இது வந்து ஸ்டாலின் இருக்காரு. ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவை காக்க ஸ்டாலினுக்கு வாக்களிக்கன்றாங்க. இந்தியாவை காக்க அதுல வந்து நெட்டிசன் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவை காக்கிறது இருக்கட்டும் யா, வந்து உன்னுடைய மினிஸ்டர் செந்தில் பாலாஜி இருக்காரு. செந்தில் பாலாஜி வந்து இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள இருக்காரு, அவரை காப்பாத்து, அப்புறம் இந்தியாவை காப்போம் அப்படிங்கிற பல பேர் வந்து நெட்டிசன் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதே கலைஞர் இருக்காரு, கலைஞருடைய மகன் வந்து ஸ்டாலின். கலைஞர் நல்லவர், அவருடைய மகன் வந்து ஸ்டாலின் ரொம்ப நல்லவர், அவருடைய மகன் உதயநிதி ரொம்ப நல்லவர். ஏன்னா தாத்தாவுடைய ஒரு நல்லெண்ணம் தான் பேரன் வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் வந்து இந்திரா காந்தி நல்லவங்க, அதுக்கடுத்து ராஜீவ் காந்தி நல்லவர், அவருடைய மகன் வந்து ராகுல் காந்தி நல்லவர் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு கேப்டன் எந்த அளவு சேவை மனப்பான்மை இருந்துச்சோ, ஒரு மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுன்ற ஒரு மனப்பான்மை இருந்துச்சோ, அதே மாதிரி தான் அவருடைய மகன் வந்து விஜய் பிரபாகரனுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் பல பேர் மறுக்கிறாங்க. ஏன்னா தான் மட்டும் வந்து எங்க அப்பா மாதிரி எங்க தாத்தா மாதிரி சொல்றாங்க. ஆனா வந்து இங்க மட்டும் விஜய் பிரபாகரன் அவரும் அவங்க அப்பா மாதிரி இருப்பாருன்னு சொல்றதுக்கு மட்டும் பல பேருக்கு வாய் கூசுது. இருந்தாலும் வாய் கூசினாலும் அவங்களுக்கு வந்து அந்த எண்ணம் இருக்கும். கேப்டன் இருக்கிற அந்த ஒரு கொஞ்சமாச்சும் அந்த எண்ணம் இல்லாம எப்படி விஜய் பிரபாகரனுக்கு போவோம்? மற்றவங்களுக்கெல்லாம் தந்தையுடைய மரபணுக்கள் இருக்கும்போது இவருக்கு இல்லாமல் போயிருமா? அதனால வந்து இன்னைக்கு வந்து விருதுநகர் மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, கேப்டனுடைய மகன் வந்து விஜய் பிரபாகரனுக்கு வாக்களிக்க தயாராக இருக்காங்க. எப்படியாச்சும் வந்து இந்த முறை வந்து கேப்டனுடைய மகனுக்கு போட்டுருப்பா ஓட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதை தடுக்கிறதுக்காக பல பேர் வந்து ஊடுவேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து திமுக சேர்ந்த மாணித்தார் வந்து எப்படியாச்சும் மூன்றாவது முறையாக நாம இந்த இடத்த தக்க வைக்கணும், விருதுநகரை தக்க வைக்கணும் அப்படிங்கிற முழு மூச்சில் இருக்காரு. இருந்தாலும் மக்கள் வந்து இந்த முறை விஜய் பிரபாகரனுக்கு வாக்களிக்கிறதுக்கு தான் தயாரா இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த தொகுதியுடைய நிலவரத்துல தெரியுது.